Rolls Royce car மாதிரியே பாதுகாப்பான கார் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பட்ஜெட் விலையிலே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. tata harrier எக்ஸ்யூவி அதன் டேங்க் போன்ற கட்டமைப்பு மற்றும் சிறந்த பாதுகாப்பு அம்சங்களுடன் இந்திய சந்தையில ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்திருக்கு. அது மட்டும் இல்லாம போர்ப்ஸ் அறிக்கையின்படி இது இந்தியாவினுடைய பாதுகாப்பான கார்களில் ஒன்றாகவும் மதிப்பிடப்படுது. இது ரோல்ஸ் ராயல்ஸுடைய பாதுகாப்பு தரங்களுடனும் ஒப்பிடப்படுது. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்திய வாகன நிறுவனங்களுடைய கார்கள ரோல்ஸ் ராயல்ஸ் போன்ற சொகுசு தோற்றம் மற்றும் பாதுகாப்பை நீங்க எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த கைய கார் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த காரை ஆட்டோ நிறுவனம் தயாரிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ரோல்ஸ் ராயல்ஸ் நிலை பாதுகாப்பு மற்றும் ஆடம்பர கார்களை இந்திய வாகன உற்பத்தியாளர்களிடமிருந்து பெற விரும்புவோருக்கு tata harrier எக்ஸ்யூவி ஒரு சிறந்த தேர்வாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டேங்க் போன்ற துணிவு மற்றும் சுத்தரிக்கப்பட்ட ஓட்டுநர் அனுபவத்திற்கு பெயர் பெற்ற tata harrier பாதுகாப்பு, செயல்திறன் மற்றும் பிரீமியம் உணர்வின் ஈர்க்கக்கூடிய கவலையும் வழங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு கலவையான இந்த வண்டியை பார்க்கும் பொழுது பலருக்கும் பிடித்திருக்கு. ரோல்ஸ் ராயல்ஸ் இணையற்ற சொகுசு மற்றும் பாதுகாப்பிற்கு ஏற்ற காராகவும் இருக்கு. பெரும்பாலும் பொறியியல் மற்றும் வடிவமைப்பினுடைய அடிப்படையில் விமானத்துடனும் இந்த ஒரு கார் ஒப்பிடப்படுது. இந்தியாவில் பேண்டோ மற்றும் கோஸ்ட் மற்றும் குல்லியன் போன்ற ரோல்ஸ் ராயல்ஸ் மாடல்கள் அளவுகோல்களை அமைக்கின்றன. இருப்பினும் நீங்க அணுகக்கூடிய இந்திய தயாரிக்கப்பட்ட வாகனத்துல இது போன்ற உணர்வை நீங்க தேடுறீங்க அப்படின்னா tata harrier எக்ஸ்யூவி ஒரு வலுவான போட்டியாளராகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நவம்பர் மாசத்துல இருந்து வெளியிடப்பட்ட அப்படி போர்ப்ஸ் அறிக்கையின்படி பார்த்தீங்கன்னா tata harrier இந்தியாவினுடைய பாதுகாப்பான கார்கள்ல பட்டியலில் முதலிடத்திலும் இருக்கு. குளோபல் என்சிஏபி கிராஷ் சோதனைகள்ல இது அதிக மதிப்பீட்டையும் பெற்றிருக்கு. மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் நிரம்பிய ஹேரியர்ஸ் ஆறு ஹேர் பேக்குகளோடையும், அது மட்டும் இல்லாமல் ஐஎஸ்ஓ ஃபிக்ஸ் குழந்தை இருக்கை மவுண்டங்கள், மற்றொரு பக்கம் எலக்ட்ரிக் ஃபெசிலிட்டி ப்ரோக்ராம், அது மட்டும் இல்லாமல் பேனிக் பிரேக் அலர்ட் ஆகியவையும் இந்த ஒரு வண்டியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹூண்டன் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா Tata Harrier one nine five six C C மற்றும் டிஸ்பிளேமெண்ட் கொண்ட வலுவான Geartec two point zero litre diesel என்ஜினையும் கொண்டிருக்கு. இந்த power house one sixty seven point sixty two B H P மற்றும் தேர்ட் த்ரீ ஃபிஃப்டி என்எம் முறுக்கு விசையை உருவாக்குது. இது ஆறு ஸ்பீடு கியர் பாக்ஸுடனும் இணைக்கப்பட்டிருக்கு. இது இது sixteen point eight kilometre per mileage வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. தாராளமாக ஐம்பது லிட்டர் எரிபொருள் டேங்க் திறனுடையும் வருது. இது நீண்ட பயணங்களுக்கு ஏற்றதாகவும் அமையும். அது மட்டும் இல்லாமல் tata harrier பல்வேறு தேவைகள் மற்றும் பட்ஜெட்டுகளை பூர்த்தி செய்ய பல வகையிலும் கிடைக்குது. அடிப்படை மாடலினுடைய விலை பதினாலு லட்சத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. முழுமையாக ஏற்றப்ப டாப் வேரியண்ட்டினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து லட்சம் எக்ஸ்ஷோரூம் வாங்கும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு கிராண்டான ஒரு கார் வாங்கணும், ஆனால் ஒரு பட்ஜெட்லேயும் இருக்கணும், நல்லா பார்க்குறப்பையும் சூப்பராக இருக்கணும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு கார் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதன் ஆடம்பர வடிவமைப்பு, சக்தி வாய்ந்த செயல்திறன் மற்றும் சிறந்த பாதுகாப்பு அம்சங்களுடன் tata harrier இந்திய சாலைகள ரோல்ஸ் ராய்ஸ் போன்ற நம்பிக்கையை வழங்கும் பிரீமியம் எக்ஸ்யூவியாகவும் தனித்து நிற்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.